கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ஏசாயா 43 அதனுடைய 18வது வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். இந்த காலை வேளையிலே தேவ பிள்ளைகள் ஜெபம் பண்ணிவிட்டு தன்னுடைய வாழ்க்கை பிரயாணத்தை பயணத்தை ஆயத்தமாகி கொண்டிருக்கும் போது உங்களுடைய வேலைக்காக, கல்விக்காக மற்றும் அநேக காரியங்களுக்காக எதிர்கொள்ள ஆயத்தமாகி கொண்டிருக்கும் போது கர்த்தர் சொல்கிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன், பழையவைகளை சிந்திக்க வேண்டாம். வசனம் சொல்லுது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஆமென். பழைய காலத்தில் ஒருவேளை தோல்வியை சந்தித்திருக்கலாம், ஒருவேளை அவமானங்களை சந்தித்திருக்கலாம், ஜெபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம், ஆராதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம், தோற்று போன ஒரு அனுபவம் இருந்திருக்கலாம், ஒருவேளை கவலையோடு திரிந்த ஒரு நாட்களை சந்தித்திருக்கலாம். நம்முடைய முகம், நம்முடைய சிந்தை, நம்முடைய எண்ணம் நேராய் இருக்கணும். ஆமென். விட்டு வந்ததை நினைக்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. இந்த விஷயத்துல சோதனைகளும் கஷ்டங்களும் பாடுகளும் மாத்திரமல்ல, விட்டு வந்த பாவத்தையும் நாம் நினைக்கக்கூடாது, அதையும் சிந்திக்க கூடாது, அதை மீண்டும் எடுக்கக்கூடாது. கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்ய போகிறார் என்றால் நம்முடைய இருதயம் புதிதாக இருக்க வேண்டும், நம்முடைய சிந்தை புதிதாக இருக்க வேண்டும். பழைய விஷயங்களை நினைத்து கொண்டல்ல, பழைய சிந்தனைகளிலே இருந்து கொண்டல்ல நாம் இருக்க வேண்டியது. புதிய இருதயத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் இருக்கும்போது, புதிய சிந்தனைகளை பெற்றுக்கொண்டவர்களாய் நாம் இருக்கும்போது கர்த்தர் நமக்குள் புதியவைகளை செய்வார். ஆமென். கர்த்தர் எல்லாவற்றையும் புதிதாய் மாற்றுவார். ஒருவேளை தோல்வியின் அனுபவத்தோடு நீங்கள் இருந்தால், கவலையோடு இருந்தால், கவலைப்படுகிறதுனால எந்த ஒரு பயனும் இல்லை. கவலைப்படுகிறதுனால எவன் ஒருவன் அவனுடைய நாளில ஒரு நாளை கூட்ட முடியும் என்று வசனம் சொல்லுது. ஒரு நாள் கூட இன்னொரு நாளை கூட்ட முடியாது கவலைப்படுகிறதுனால. கவலைப்பட வேண்டாம், பழையவைகளை சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் புதிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்கள் புதிய நாளுக்குள்ளாக புறப்படும் போது புதிய காரியங்களை சிந்திங்க. முடிந்து போனதை, தோற்று போனதை எல்லாம் சிந்தித்து கொண்டு கலங்கி கொண்டிருக்க அல்ல, விட்டு வந்த பாவங்களை சிந்தித்து கொண்டிருக்க அல்ல. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில புதிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய இருதயம் இந்த நாளில் புதிதாக இருக்க வேண்டும். கேடு இல்லாததாக, மாசு இல்லாததாக, குற்றம் இல்லாததாக, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் உள்ளே நடப்பிக்கிற இருதயமாய் இருக்கக்கூடாது. பரிசுத்தமானதாக, தேவ பயமுள்ள இருதயமாய், புதிய காரியங்களை எதிர்கொள்கிற இருதயமாய், புதிய அபிஷேகத்துக்குள்ளாய் போகிற இருதயமாய், புதிய திட்டத்துக்குள்ளாய் போகிற இருதயமாய், புதிய வரங்களை பெற்றுக்கொள்கிற இருதயமாய் காணப்பட வேண்டும். பழையவைகளை மறந்து விடுங்கள், பூர்வமான நாட்களை மறந்து விடுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்ய போகிறார். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகும். கர்த்தர் புதிய காரியங்களை வர பண்ண போகிறார். புதிய சந்தோஷம், புதிய சமாதானம், எல்லா கேடுகளும் மாறப்போகிறது, சாபங்கள் மாறப்போகிறது, கஷ்டங்கள் மாறப்போகிறது. கர்த்தர் புதியன செய்ய போகிற நாள் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் என்று நம்ம பாடுகிறது உண்டு. அப்படி சீக்கிரத்துல உபத்திரவம் நீங்கும் போது நீங்கி போன உபத்திரவத்தை நினைத்து கொண்டு கலங்கி கொண்டு இருக்க வேண்டாம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்ய போகிறார். அதனால உங்கள் இருதயத்தை புதிதாய் வைத்துக் கொள்ளுங்கள், பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளுங்கள், உங்க சிந்தையை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளுங்கள். தேவனுக்கு பிரியமானதாய் தேவனுடைய சத்தத்துக்குள்ளே அடங்கி இருக்கிற பிள்ளைகளாக நாம் இருப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்து நம்மை புதிய வழியாக, புதிய சத்தியத்தின் வழியாக நம்மை நடத்தி சந்தோஷமான நாட்களை காணும்படியாக கர்த்தர் கிரியை செய்வார். ஆமென்.